பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சிவப்பு கலரில் பழம் அருமையாக இருக்குது. அதே போல் இது பாருங்கள், கருப்பு பழமும் இருக்குது. ஓகேங்களா? பழம் சூப்பராக அருமையாக இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா. சுட்டு சாப்பிடணும். இப்போ டைம் இல்லை, ஏதோ விசேஷத்துக்கு வந்திருக்கேன். டைம் இருந்தால் சுட்டு வீடியோ பண்ணுவோம், இல்லைன்னா டைம் இருக்காது. ஓகேங்களா? பழம் மட்டும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இதில் பெனிஃபிட்ஸ் கூட நிறைய இருக்குது, ரொம்ப நல்லதும் கூட. பனம் பழம் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? பனைமரம் விழுந்த உடனே அதில் எடுக்க விட்டுனா தானாக கீழே முளைச்சிக்கும். பாருங்கள், அப்படியே முளைப்பு வந்துருக்கலாம். அப்படியே விட்டால் செடியாக அப்படியே மரமாகிடும். இந்த பனைமரம் பார்த்திங்கன்னா பனங்காய் நம்ம வெட்டலைன்னா தானாக பழமாக அப்படியே கீழே விழும். கீழே விழுந்துன்னா நம்ம எடுக்கா விட்டுட்டோம்னா அப்படியே வந்து க்ளீனாக வந்து முளைச்சிக்கும். முளைச்சிக்கினா அப்படியே க்ளீனாக வந்து செடியாகிடும். இதான் அந்த ஊருக்கு வந்திருக்கோம். இந்த கொட்டையெல்லாம் கொண்டு பொறுக்கிட்டு போயிட்டு க்ளீனாக நம்ம மண்ணில் போட்டோம்னா அப்போ எடுக்கா விட்டோம் அப்படியே கீழே வந்து அப்படியே வேறு இறங்கியிருக்கு. தெரியுதுங்களா? வேர் சூப்பராக இறங்கியிருக்கு. இப்போ இதெல்லாம் கொண்டு போயிட்டு க்ளீனாக வந்து ஒரு மண் ரெடி பண்ணிட்டு நம்ம அதில் வந்து போட போகிறோம். பாருங்கள், அப்படியே விட்டிங்கன்னா பனங்கிழங்கு வந்துடும். இதெல்லாம் கொண்டு போய்ட்டு க்ளீனாக நட போகிறோம். இப்போது இதெல்லாம் பொறிக்கிறது போயிட்டு க்ளீனாக நட்டு போயிட்டுனா ஒரு 2 மாதத்தில் 2-2.5 மாதத்தில் நம்ம சூப்பராக கிழங்கு நோண்டிக்கலாம். அந்த கிழங்குலேயும் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பனைமரம் ஏறி பனங்காய் வெட்டினால் நொங்கு, அங்கேருந்து கைவிட்டால் சங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. இப்போ இந்த எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு நம்ம பழங்களும் சூப்பராக நிறைய பழங்கள்லாம் இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு போய்ட்டு அப்படியே நம்ம வந்து முளைக்கு போட்டு கிழங்காக்க போகிறோம். ஒரு ஒரு பனம்பழம் 3 கிலோ அளவுக்கு வருங்க. மரத்தில் சரியாக வெட்டாத்தால அப்படியே க்ளீனாக பழுத்து க்ளீனாக வந்துட்டுருக்கு. பாருங்கள், இதெல்லாம் பொறுக்கு பாருங்கள். ஏற்கனவே போன வருஷம் இதெல்லாம் கீழேருந்து பொறுக்கா விட்டு அப்படியே க்ளீனாக முளைச்சிக்கு தெரியுதுங்களா? அதெல்லாம் முளைச்சது. நம்ம அந்த கொட்டைகளை வாங்கினா எடுத்து எடுத்து வெளியில் போட்டுடணும். இல்லைன்னா அந்த இருக்கிறதுல அப்படியே க்ளீனாக முளைச்சிக்கும். பாருங்கள், இதெல்லாம் பழம் தாங்க. நிறைய பழம் வந்துருக்கு, எக்கச்சக்கமாக இருக்குது பழம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பழம் எப்படி பிரித்து காட்டுறேன். பனம்பழம் எப்படி இருக்குது பாருங்கள். இதை பிரிச்சுட்டு நம்ம சுட்டுட்டுனா சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி பிரித்தா 3 கொட்டையாக வரும். அப்படி எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுலேயும் நன்மைகள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் எடுத்து போய் தாங்க க்ளீனாக ஒரு நொங்கு டைமில் நம்ம கட்டை வெட்டி சாப்பிடாதால பழமாகி போச்சு, பழமாகி கீழே வந்துருக்கு. இப்போ இதெல்லாம் எடுத்து போய்ட்டு கொட்டையை மண்ணில் போட்டு வளர வச்சு நம்ம கிழங்கா எடுக்க போகிறோம். இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போது பணமாக நிறைய கீழே நிறைய விழுந்துகிட்டே இருக்குங்க. இது பொறுக்கி போகிறதா டைம் இல்லை. கோழி பூரா எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஆனால் டைம் தான் கம்மியாக இருக்குது. எவ்வளோ ஆகுதோ அளவு க்ளீனாக போட்டுடலாம். இப்போ ஒரே இடத்துல 10 மூட்டை பழம் முழுவதும் பைப்புலாம் எடுத்துருக்கோம். இன்னும் பார்த்தா நிறைய இருக்குது கீழே. எதுவும் போட்டு வந்து மறுபடியும் மிச்சம்லாம் எடுத்துடலாம். மரம் நிறைய இருக்குங்களா, நிறைய விழுந்துக்கிட்டே இருக்குது பழம். சூப்பரான பழங்கள் தான் பாருங்கள். இதெல்லாம் சாப்பிட்லாம். நமக்கு இவ்வளோ பழம் எங்கே சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை.
Ice apple fruit. இந்த பனைமர சாலையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் பரப்பு மாதிரி பெருசாக இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த கொட்டையை க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் மண்ணை கொட்டிட்டு அப்படி க்ளீனாக அந்த கொட்டையெல்லாம் போட்டுடலாம். இதெல்லாம் அந்த பக்கம் ஃபுல்லாக பணம் விழுந்திருக்கு, அப்படியே காஞ்சி வேறு போயிருக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா முளைச்சி வேறு போயிருக்கு. மழைக்கிறதுக்கு அப்படியே கீழே முளைஞ்சிருக்கு. அப்படியே இங்கேயே வந்து மம்முட்டி பாண்டில் எடுத்து கொஞ்சம் மண்ணை லைட்டாக போட்டு க்ளீனாக போட்டு விட்டுடலாம். 2-2.5 மாதத்தில் சூப்பரான பனங்கிழங்கு நோண்டிக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? கொஞ்சம் பாருங்கள், ஒரு 3000 கொட்டை வரைக்கும் பொறுக்கி வச்சுருக்கோம். இதெல்லாம் இப்போ மண்ணில் போட போகிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் மண் நிரவிட்டு மண் கொஞ்சம் கொட்டிட்டு அப்படியே இந்த இடத்துல பனைமரம் உள்ள சாலையிலே அது அங்கே தூரமாக இருக்குது, அங்கே எதுவும் போகிறதுக்கு அதுக்கு பதில் இங்கேயே போட்டுலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மண்ணெல்லாம் வாரி கொட்டிடலாம். சரிங்களா? சூப்பராக பொறுக்க தான் வச்சிட்டோம். மம்முட்டி இருக்குது. அப்படியே மண்ணெல்லாம் அள்ளி ரப்பிடுவோம். ஃபஸ்ட்டில் அந்த அளவுக்கு மண் கூட ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த கொட்டையெல்லாம் எடுத்து, அதாவது கொட்டை கம்மியாக இருந்ததுன்னா இந்த கொட்டையெல்லாம் பிரிச்சுட்டு மூணு மூணு பொருள் சிங்கிள் சிங்கிளாக போய் வச்சுக்கலாம். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொட்டைகள் நிறைய இருக்குது. அதனால அந்த பழத்தை பிரிக்கலாம் வேண்டாம். பாருங்கள், மண்ணே கொட்டைலாம் கூட அப்படியே சூப்பராக முளைச்சி வந்துடுது. எல்லாத்தையும் வந்து அப்படியே க்ளீனாக நட்டலாம். இப்போது பாருங்கள், பனை கொட்டை தான் போட்டுட்ருக்கோம். நல்லா முளைஞ்சி வந்திருக்கு நிறைய. பாருங்கள், இந்த முளைப்பு வந்தாலும் க்ளீனாக அந்த மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி கரெக்டாக மாற்றி வச்சுருங்க. பாருங்கள், அப்படி அப்படியே முளைஞ்சிருக்கு. நம்ம நடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே வந்து வீந்த இடத்துல அப்படியே முளைஞ்சி போச்சு. அந்த முளைப்பு வந்து நிறைய இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக அந்த பூமியை நோக்கி க்ளீனாக வச்சிடலாம். இதை இந்த முளைப்பு வந்து உடையாமல் வைங்க. உடஞ்சினா மறுபடியும் யூஸ் ஆகாது. பூமி நோக்கி அப்படி கரெக்டாக வச்சுருங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படி க்ளீனாக ஜோசிட்டாலே போதுங்க. இந்த முளைப்பு தான் கீழ் பக்கமாக வச்சுருங்க. நல்லா அப்படி வச்சுருங்க, முளைப்பு கீழே வர மாதிரி தெரியுதுங்களா? இந்த முளைப்பு வந்து அப்படியே நம்ம கீழே வந்து கரெக்டாக தரையில் போகணுங்க. அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருங்க. அதே போல் கரெக்டாக எல்லாத்தையும் ஜோசிட்டு க்ளீனாக மேலே வந்து மண் கொஞ்சம் கொட்டிட்டிங்கன்னா 2 மாதத்தில் 2-3 மாதத்தில் க்ளீனாக வந்து கிழங்கு நோண்டிடலாம். நிறைய முளைஞ்சி போயிருக்கு. இந்த முளைஞ்சதெல்லாம் அப்படியே கீழே மண் தரை பக்கமாக வந்து சேர்த்து வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா சூப்பராக கிழங்கு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ முளைஞ்சிருக்கு. இதெல்லாம் மண்ணில் வந்து மண் பக்கம் படுற மாதிரி வச்சுருங்க.
ஜஸ்ட்டு க்ளீனாக மேலே மண் கொட்டா சூப்பரான பழங்கிழங்கு ரெடி. 3 மாதத்தில் தண்ணியே ஊற்றுவானாங்க. ஃபஸ்ட்டு அது இப்போ வந்து நல்லா ஈரமாக இருக்குது. நல்லா கொட்டிட்டு அப்படியே மேலே ஒரு 4-5 பாட்டில் மண் தூவி விட்டால் போதுங்க. ஒப்பா க்ளீனாக முளைச்சிக்கும், சூப்பராக இருக்கும் கிழங்கு. இந்த சத்தான மண் தான், எருவெலாம் நிறைய இருக்குது இந்த இடத்துல.
எல்லாம் அந்த மரத்துடைய இலைகளை எல்லாம் மக்கி போய் சத்தான மாதிரி நிறைய இருக்குது. அப்படியே போட்டு க்ளீனாக மூடிடலாம். இப்போ இதை
இந்த பனை முளைஞ்சி வரும்போது இந்த குருத்து வந்து பாருங்கள், இது வந்து உடஞ்சிடுது. உடஞ்சிட்டா அதுக்கு மேலே வராது. இது வெட்டினீங்கன்னா அது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக கேக்கு போல் அதிகமான மருத்துவ குணம் இருந்து ஒரு கேக்கு போல் ஒரு வரும். அதை எடுத்து சாப்பிட்லாம். இந்த கூறு வந்து உடையாமல் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி கரெக்டாக வச்சிடணும். எடுத்து போடும்போது உடையாமல் வைக்கணும் பாருங்கள், அப்படியே முளைஞ்சி போயிருக்கும். க்ளீனாக அப்படி எடுத்து வச்சு விட்ருங்க. நிறைய இருக்குது, இருந்தாலும் அந்த கூறு வந்து உடையக்கூடாது. உடையாமல் வச்சிங்கன்னா தான் அது கரெக்டாக முளைக்கும், நமக்கு யூஸ் ஆகும். இல்லைன்னா தப்பி தவறி உடஞ்சி போச்சுன்னா நமக்கு யூஸ் ஆகாது, கிழங்கு முளையாது. ஓகேங்களா? அதனால் அது க்ளீனாக மண்ணுக்குள்ளே போகிறது போல் பார்த்து நம்ம கரெக்டான முறையில் வச்சிடணும். பாருங்கள், இந்த மண்ணுக்குள்ளே போகிறது போல் இப்போ அது கரெக்டாக வச்சுட்டு மேலே மண்ணு கொட்டா போதும். நிறைய முளைஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம கொட்டை போகிறது மேலே வீந்து வீந்து பணம் அப்படியே காஞ்சி போய் அப்படி அப்படியே முளைஞ்சி போச்சு. இந்த மாதிரி கொட்டை எடுக்கும்போது பார்த்தா கூறு உடஞ்சி போச்சு. இது யூஸ் இருக்காது. மற்றெல்லாம் அப்படியே க்ளீனாக போட்டுடலாம்.
ஆனால் ஒரு 3000 பணம் வந்து கொட்டை பொறுக்கி போட்டிருக்கோம். கொஞ்சம் கம்மியாகிடுச்சு பாருங்கள். இந்த இடம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் 2 மூட்டை பொறுக்கின்ட்டு சேர்த்து போட்டு க்ளீனாக மண் கொட்டிடலாங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பனங்கம்பழம் வந்து க்ளீனாக பொறுக்கிட்டு கையில் க்ளீனாக மண்ணு கீழே ரெடி பண்ணிட்டு க்ளீனாக அடுக்கி ஜோடிச்சிட்டோம். இப்போ வந்து மண் வந்து அப்படியே மேலே அப்படியே கொஞ்சம் மேலே தூவி விட்டால் போதுங்க. சைடில் மேலெல்லாம் க்ளீனாக தூவிட்டிங்கன்னா தண்ணி கூட ஊற்ற தேவையில்லைங்க, தானாக முளைச்சிக்கும். அப்படியே ஒரு 2.5-3 மாதத்தில் நம்ம சூப்பரான ஒரு கிழங்கு எடுத்துடலாம். இது முளைஞ்சுது, இந்த கொட்டை வந்து வீழ்ந்த உடனே எடுக்கல அப்படின்னா அப்படியே முளைஞ்சிரும். அப்படியே முளைஞ்சின்னா ஒரு வாரம் 10 நாளுக்கு அப்புறம் வந்து ஈரம் இருந்ததுன்னா அப்படியே முளைஞ்சிரும். அதுமாரி இதில் வந்து நிறைய பாதி பாதி முளைஞ்சது நிறைய இருக்குது.
முளைஞ்சது வந்து பாதி பாதிக்கு மேலே இருக்குது.
இப்போ எல்லாத்தையும் க்ளீனாக வந்து வச்சிட்டோம். அதாவது நம்ம வந்து இதை மூணு மூணாக உடச்சி கூட வைக்கலாம். நமக்கு வந்து இந்த நொங்கு இது பனங்கம்பழம் வந்து அதிகமாக இல்லைன்னா உடச்சி உடச்சி வைக்கலாம். இவ்வளோக்கு 3 இடம் மூணு பங்கு இடம் நமக்கு தேவைப்படும். இந்த பழம் நமக்கு நிறைய இருந்தால அப்படியே க்ளீனாக ஜோடிச்சிட்டு இப்போ க்ளீனாக மண்ணை கொட்டிடலாம். மண்ணை கொட்டிட்டு மறுபடியும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. ஓகேங்களா? 2.5 இல்லை 3 மாதத்தில் சூப்பரான ஒரு பனங்கிழங்கு, ஹெல்த்தியான பழங்க வெஞ்சிடலாம். இதெல்லாம் பணமாக நிறைய இருக்குது. அப்படியே பணம் நுங்கு வெட்டுவோம், வெட்டலை அப்படின்னா அப்படியே முத்திட்டு பழமாயிட்டு அப்படியே கீழே விழுந்துடும். அப்படியே மண் போட்டுடலாம். இப்போ மேலே பாருங்கள், மண் வந்து நல்லா க்ளீனாக மேலே கொட்டிட்டோம். வெறும் கொட்டை மட்டும் லைட்டாக வெளியே தெரியும், அவ்வளோதான். அதாவது இது மண்ணே கொட்டலாம் கூட அப்படியே இந்த கொட்டை கீழே மண்ணில் வச்சுன்னா தன்னாலவே முளைஞ்சி போகக்கூடியது இது. இருந்தாலும் நம்ம ஒப்பா கரெக்டாக முளையணும் அப்படின்றதுக்காக, ஒரே டைம் முளையணுன்றதுக்காக தரையில் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு இந்த கொட்டைகளை ஜோடிச்சுட்டு மண் மேலே கொட்டி க்ளீனாக வந்து ஜோடிச்சிட்டோம். இது மண்ணெலாம் ஈரமாக தான் இருக்குது. இந்த ஒரு ஈரத்தை வச்சு அது 3 மாதம் வரைக்கும் காக்குங்க.
ஓகேங்களா? இது மறுபடியும் மழை வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அது தண்ணியெலாம் வந்து இழுத்து வச்சுக்கும். அந்த கிழங்கு வந்து முளைய முளைய வளர வளர உள்ளே போக போக அந்த எங்கே தண்ணி இழுத்து அந்த கிழங்கு கூடயே வச்சுக்கும் அது. ஓகேங்களா? சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 2.5 மாதம் விட்டு இதை நோண்டும் போது கிழங்கு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பனை மரமும் நிறைய இருக்குது. நம்ம சீசன் பனங்காய் தள்ளுற டைமுக்கு வந்தோன்னா பனங்காய் வெட்டி சாப்பிட்லாம். இல்லை வெட்டல சாப்பிடல அப்படின்னா இது போல் பழமாக தான் க்ளீனாக போட்டு கிழங்கு பனங்கிழங்கு நோண்டி சாப்பிட்லாம். ஓகே காய்ஸ், நீங்களும் பனைமரம் இருந்தால், பனைமரம் இல்லைனா கூட பரவாயில்லைங்க, உங்களுக்கு இடம் இருந்தால் சொல்லுங்கள். கொட்டை எங்கேனாலும் மரத்துக்கீழ வந்துட்டு இப்போலாம் யாரும் இதை எடுத்துகிட்டே போகிறதில்ல. அதாவது கிருஷ்ணகிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மத்தூர் பக்கம்லாம் வந்து எல்லாத்தையும் இந்த கிழங்கு கூட வந்து க்ளீனாக போட்டு நோண்டி எடுத்து 5 கிழங்கு கட்டிட்டு 4 கிழங்கு வச்சு கட்டிட்டு 20 ரூபா கட்டுன்னு விற்றுறாங்க. அந்த பக்கம்லாம் கொட்டை அவ்வளோ கிடையாது. அதான் எங்கள் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் உள்ள இடங்கள்ல யாரும் பொறுக்கிறதே கிடையாது. நானே கூட இந்த டைமுக்கு வந்து ஏதோ விசேஷத்துக்கு வந்தேன் ஊருக்கு. கொல்லி பக்கமாக வந்து பார்த்தா பனம்பழம் வந்து நிறைய கீழே வீழ்ந்து போயிருந்தது. சரி கொட்டை போட்டு போயிடலாம், மறுபடியும் நமக்கு வர டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொட்டை பொறி க்ளீனாக போட்டேன். ஒரு 3 மாதம் விட்டு அப்பப்போ வரும்போதெல்லாம் கொஞ்சம் நோண்டி சாப்பிட்டு போகிறோம், அவ்வளோதான். இப்போ இடம் இருந்ததுன்னா நீங்கள் கொட்டை பனை மரம் எங்கே இருக்கிற இடத்துல வந்து நிறைய விழுந்து கிடக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டு இல்லை. இது வந்து இப்போ நான் வந்து ஒரு மடங்கு தான் பொறுக்கி போட்டிருக்கேன். இன்னும் 10 மடங்கு அளவு இந்த அளவுக்கு போடலாம். அந்த அளவுக்கு கொட்டை வீழ்ந்துருக்கு, நமக்கு போட டைம் இல்லை. ஓகேங்களா? அதனால் இது மட்டும் போட்டிருக்கோம். இந்த இடம் இருந்தால் மரமே இல்லைனா கூட பரவாயில்ல. ஏன்னா மரம் இடத்துல போய் கொட்டை போயிட்டு வந்து போட்டால் யாரும் சொல்ல போகிற ஏன் கொட்டையை பொறுக்கிறீங்கன்னு யாரும் கேட்கவும் மாட்டாங்க. அவ்வளோ தூரம் வீழ்ந்துருக்கு மரத்துக்கீழ. இது மாதிரி நீங்கள் இதே போல் போட்டிங்கன்னா ஒரு 2.5-3 மாதத்தில் சூப்பராக வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டா கிழங்கு ஒரு ஹெல்த்தியான பனங்கிழங்கு ரெடி ஆகிடும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து போடுறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் பனங்கிழங்கு நோண்டும் போதும் வந்து இந்த வீடியோவும் சேர்த்து அது கூட பனங்கிழங்கு நோண்டுறதை சேர்த்து போடுவோம். அப்படி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay guys.